யதார்த்தமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது. ஸோ அது எங்கேயுமே பிசுறாம நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் க்ளீனாக எழுதினாரு அப்படின்னா அது பாக்கியராஜ் சார் தான். ஸ்கிரிப்ட் தான் வந்து hero, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. பட் இப்போ எப்படி இருக்குன்னா ஹீரோக்கு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு கிளைமேக்ஸ் யாருக்கு தெரியுதோ ஒரு ரைட்டருக்கு அந்த படம் சக்சஸ். அந்த ஒரு கேரக்டர் வந்து குட் அண்ட் பேடுன்னு சொல்றதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தன், இந்த மாதிரி யதார்த்தமான ஒருத்தன், இவங்க காம்பினேஷன் எப்படி இருக்கு, நல்லா வாழ்ந்துருக்கலாம். இப்போ இந்த superdeluxe எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸுமே வந்து யதார்த்தமான dark side of the human. Meiyazhagan படம் பொறுத்த வரைக்கும் டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் தான். தியாகராஜ குமார் ராஜாவுடைய மைண்ட் செட்லாம் அவர்கிட்ட கேட்டா அவரோட இன்டர்வியூஸ்லாம் நம்ம பார்க்குறப்போ மெனக்கெட்டு ஒரு கதை எடுத்த மாதிரிலாம் அவர் பேசவே மாட்டார். இந்த ஸ்டோரி போர்டும் இந்த ஸ்க்ரீன் பிளேவும் ஒன்னா சேர்ந்து கரெக்டாக ஒரு ஒர்க் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அதுதான் best screenplay.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப யதார்த்தமான ஒரு பேச்சோட என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு சொல்றதுக்காகவும் நம்ம கூட வந்துட்டு ஜீவிதா அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு லைஃப் கோச், அது மட்டும் இல்லாம ஒரு ஆஸ்ட்ராலஜி ரிசர்ச்சர், அது மட்டும் இல்லாம ஒரு ரைட்டரும் கூட. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆக்சுவலாக உங்கள்கிட்ட வரும்பொழுதே என்ன பேசுறது, ஏன்னா எல்லாத்துலேயும் ஆல் ஓவர் இருந்தா என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா சினிமா. நீங்க வந்து ஒரு ரைட்டர் அப்படின்றதுனால எனக்கு வந்து சில பல கொஷின்ஸ் எல்லாம் இருக்கு, அதில் தான் கேட்க போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ரைட்டிங் செக்டார் அப்படின்னு வரும்பொழுது ஒரு த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் அப்படி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி தான் இப்போ எழுதுறாங்களா, இல்லை வந்துட்டு அப்படியே இப்போ இருக்க சினிமா வந்து அப்படி எழுதுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி எழுதுனாங்களா, இல்லை இப்பவும் அப்படி எழுதிட்டு இருக்காங்களா? த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர்லாம் ஃபாலோ பண்றாங்களா?
த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்க்குறப்போ பாக்கியராஜ் சார் தான் வந்து பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். அவர் அந்த த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர்லாம் ஃபாலோ பண்ணாரான்னு தெரியாது. ஆனால் அவருடைய அந்த storytelling கான்செப்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் இது வரணும், மிடில் இது வரணும், ஒரு ட்விஸ்ட் வரணும், எண்டில் கிளைமேக்ஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு.
ஓகே. ம்.
ஹியூமன் தாட்ஸ், ஹியூமனுடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, யதார்த்தமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது. ஸோ அது எங்கேயுமே பிசுறாம நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் க்ளீனாக எழுதினாரு அப்படின்னா அது பாக்கியராஜ் சார் தான்.
ஓகே.
அந்த அளவுக்கு க்ளீன் scriptwriting அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்டோரி தான் ரொம்ப முக்கியம், ஸ்கிரிப்ட் தான் வந்து hero, அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
ம். ஓகே.
பட் இப்போ எப்படி இருக்குன்னா ஹீரோக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறப்ப தான் அங்கே எல்லாமே மிஸ் ஆகுது.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாமே வாழ்க்கையே எப்படி வந்திருக்குன்னா கற்காலத்துலேருந்தே பார்த்தா storytelling தான். இந்த ஸ்டோரி டெல்லிங்கில் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் விட ஒரு மனுஷன் கதை கேட்டு கதை கேட்டு தான் க்ரியேட்டிவிட்டின்னு ஒரு விஷயமே வளர்ந்துச்சு. அந்த ஓவியத்தை பார்த்து கதை சொன்னது. ஸோ இந்த கதை கேட்குறதுங்கிறது நம்மளோட டிஎன்ஏ கூடயே ஒரு கலந்த ஒரு விஷயம். அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்கிரிப்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் உட்காருவாங்க. ஆனால் இப்போது நம்ம நிறைய விஷயங்களை உள்ளே கலக்கிறோம், பட் ஸ்டில் ஸ்டோரி எங்கே அப்படின்னு தேடுற மாதிரி தான் இப்போ ஒரு ஸ்ட்ர இப்போ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
யா
இதை லீனியரு, இந்த நான் லீனியரு எது இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து அந்த த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இந்த நான் லீனியராக போனால் கூட அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஒரு சம்பவம் இருக்கணும். அந்த சம்பவம் இருந்தால் அது நான் லீனியர் கரெக்டு. லீனியர் மாதிரி போகிற மாதிரி இருந்தால் ஸ்டோரி கரெக்டாக இருக்கணும். ஸ்டோரி கரெக்டாக போயிட்டு இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் பெருசு பெருசாக விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்டணும், இதை காட்டணும், அதை காட்டணும், சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேரக்டர் காட்டணுங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒரு த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் என்ன முடிவு பண்ணும் அப்படின்னா, ஒரு நூறு பேர் அந்த ரோலில் நடிச்சிட்டு இருந்தா கூட அந்த நூறாவது ஆளுக்கு கூட அங்கே நமக்கு வந்து இந்த பழைய படங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் படங்கள்லாம் நம்ம பார்க்குறப்போ அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட்டு என்ன பேச போகிறாங்க, அந்த அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் முத கொண்டு நமக்கு தெரியும்.
யா
இவர் அங்கே நிற்கிறாருன்னா அவருக்கு அங்கே ஒரு ரோல் இருக்குது, சும்மா அவங்க நிற்க மாட்டாங்கன்னு நம்மளுக்கு மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம்.
ம்
அவங்களும் ஒரு ரோல் ஆஃப் கேரக்டர் ப்ளே பண்ணாங்கன்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த மாதிரி நம்ம நினைக்க முடியுமா? இப்போ அந்த ஸ்ட்ரக்சர் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் மனசில் எந்த விஷயம் நம்மளுக்கு பதியுது.
ஓகே, இப்போ த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர்லேயே வந்துட்டு செட்டப் இருக்கு, கான்ஃப்ரன்டேஷன் இருக்கு, ரெசல்யூஷன் இருக்கு. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா it will be useful.
அந்த ரெசல்யூஷன் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு அர்த்தம் ஆல்ரெடி அவங்க கிளைமேக்ஸுக்கு யூஸ் பண்ண விஷயம், கிளைமேக்ஸுக்கு என்ன வரப்போதோ அது தெரிஞ்சாதான் இந்த ரெசல்யூஷன் நீங்கள் கரெக்டாக வேலை பார்க்கணும்.
ம்
ஸோ ஒரு மனுஷனுக்கு எண்டிங் தெரியணும்.
ஓகே
ஒரு கிளைமேக்ஸ் யாருக்கு தெரியுதோ ஒரு ரைட்டருக்கு அந்த படம் சக்ஸஸ். இந்த ஓப்பன் எண்டடாலாம் விடுவாங்க. அந்த ஓப்பன் எண்டடாக விட்டால் கூட நம்ம பிரெயின் வேலை பார்க்கணும், நெக்ஸ்ட் இதுதான் நடக்க போகுது, என்னது படம் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இங்கே இந்த ரெசல்யூஷன் வேஸ்ட்டு. இந்த இடத்துல எல்லாத்துக்குமே ஒரு தூண்டுகோல் ஒன்று உண்டு. இதனால இங்கே ஒரு ட்விஸ்ட்டு, இங்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு நடக்க போகுதுன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு கரெக்டான இங்கே ஒரு சுபம் கொடுத்தாகணும் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
ஸோ கிளைமேக்ஸ் தெரிஞ்ச ரிசல்யூஷன் கரெக்டாக இருக்கும்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஹைப்பர் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம். ஒரு மூவிலே நிறைய இன்டர் கனெக்ஷன் திங்ஸ் வரும், நிறைய திங்ஸ் வரும். superdeluxe, விக்ரம் வேதா மற்றும் இதற்கு தானே ஆசைப்பட்டா பாலகுமாரா, இந்த மூவிலாம் ஹைப்பர் லிங்க்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
ம்
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா தெரியவே தெரியாது, இவ்வளோ விஷயம் உள்ள இருக்கா அப்படின்றது வந்து நம்ம தேட வேண்டியதா இருக்கும். எங்கேயும் போதுல ரொம்ப கிளியரா தெரியும், ஸ்டோரி வந்து ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க, நல்லா தெரியும். இது எப்படி அங்க ஒர்க் பண்ணுவாங்க? நிறைய ஸ்பிளாஷ் இல்லாம எதுவும் இல்லாம ஒர்க் பண்ணும், எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அது?
இதில் வந்து அவங்களுக்கு அந்த கதையோட கோர் தெரிஞ்சிடும்.
ம்
நம்ம கதையில் காட்ட போகிறது இப்போ எங்கேயும் எப்போதும்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இந்த ரெண்டு பேரை நம்ம எங்கே கனெக்ட் பண்ண போகிறோம், இவங்களோ நம்மளை வந்து ஃபஸ்ட்டு எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிடுவாங்க. எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணாதான் அந்த இம்பேக்ட் வந்து நம்மளுக்கு போகும். அப்போது இந்த கேரக்டரு இந்த கேரக்டர் அப்படிங்கிறப்ப இயல்பாக ஒரு விஷயங்களை காட்டிகிட்டே இருக்காங்க.
ஓகே.
இந்த இயல்பான மனிதர்களுடைய சைக்காலஜியை டச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது இது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த இடத்துல நான் இருந்தால் என்ன, அப்போது திடீர்னு இப்படி ஒரு ஷாக் எனக்கு வரப்போகுதுன்னா இது எனக்கு நடந்தால் எப்படி இருக்குங்கிற அந்த ஃபியரை கொடுக்கறதுக்கு தான்.
ம்
ஏன்னா எல்லாருமே அந்த பஸ்ஸில் போகிறவங்க தான்.
யா
எல்லாருமே வாழ்க்கையில் நம்ம எல்லாமே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த ஃபியர் எல்லாத்துக்குமே உள்ளே இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த பதட்டத்தை கொடுத்தாங்கல்ல, அதுதான் அங்கே அவங்க வச்ச அந்த ஷாக்கு. ஸோ அதனால தான் அங்கே வந்து உங்களுக்கு இத்தனை சம்பவங்கள் போதும்.
ஓகே.
அந்த ஒரு கேரக்டரை வந்து குட் அண்ட் பேடுன்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தன், இந்த மாதிரி யதார்த்தமான ஒருத்தன், இவங்க காம்பினேஷன் எப்படி இருக்கும், நல்லா வாழ்ந்துருக்கலாமே.
ம்.
அங்கே ஒருத்தி இப்படி ஒரு தேடலில் இருந்தா அந்த ஒரு நாள் அவங்க மீட் பண்ணாங்க, இவங்க நல்லா வாழ்ந்துருக்கலாமே.
ம்.
ஆனால் விதி என்ன வேணாலும் பண்ணுது. அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கேரக்டர், எல்லா கேரக்டருமே பேசும். இது மனித வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இந்த superdeluxe எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸுமே வந்து யதார்த்தமான dark side of the human. அப்போது இந்த யதார்த்தமான இந்த லைஃப் இருக்கு இல்லையா, அந்த யதார்த்தமான லைஃப்குள்ளேயும் ஒரு டார்க் சைடுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த சூப்பர் டீலக்ஸோட விஷயம்.
ஓகே.
எல்லாத்தாலையும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, ஆனால் அது டார்க் ட்ரூத் அப்படிங்கிறது அதுதான் அது.
இப்போ meiazhagan பார்க்கும்பொழுது ஃபுல்லாவே கான்வர்சேஷன் தான். ஒரு இடத்துல கூட மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்காது, ரசிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆனா ஒரு சீன்ல வந்துட்டு ரொம்ப நேரம் பேசினாலும் என்னடா இவன் இவ்வளவு நேரம் பேசுறான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் the whole movie வந்து கான்வர்சேஷனா மட்டுமே இருக்கும். அந்த இடத்துல வந்து ரைட்டர் வந்து அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க. எங்கேயுமே வந்துட்டு கனெக்ட் ஆகாத மாதிரியோ இல்லை எதுவுமே இல்லாத மாதிரியோ இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். அந்த படத்துல ரைட்டிங் பார்க்கும்பொழுது ஓகே இந்த இடத்துல இது நடந்திருக்கு, எனக்கும் இது நடந்திருக்கு, எனக்கு ஒரு அத்தா இருந்தா இப்படிதான் இருப்பார்ல அப்படின்ற மாதிரி ஒரு தாட்லாம் இருக்கும். ஸோ ரைட்டிங் வந்துட்டு அந்த இடத்துல ரொம்ப ஒரு it's play a vital role. So அப்படி ரைட்டிங் வரும்பொழுது நம்ம நமக்கு எழுதும்போது ட்ராபேக், பிளாக் இதெல்லாமே இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அஸ் அ ரைட்டரா?
இது வந்து டார்கெட் ஆடியன்ஸு.
ஓகே.
இப்போ வந்து meiazhagan படம் பொறுத்த வரைக்கும் டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் தான். இப்போ வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கும் இன்னும் அவங்கனால தான் வந்து இதால் ஜெல் ஆக முடியாது. ஏன்னா அந்த லைஃப் ஸ்டைல்குள்ளே அவங்க போகலை.
யா.
மேபி இந்த கதைகளை அவங்க கேட்டிருந்துருக்கலாம், எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் தாத்தா சொன்னாங்கன்னு ஒரு விஷயத்த அவங்க கேட்டுட்டு இருக்காங்கன்னா சப்போஸ் அவங்க அதுதான் அந்த கதை கேட்குறது.
ம். ம்.
இப்போ meiazhagan படம் வந்து ஃபுல்லாகவே என்ன அப்படின்னா நாஸ்டால்ஜியா. அந்த நாஸ்டால்ஜியாக்குள்ளே உங்களை போய் உட்கார வைக்கணும் அப்படின்னா தியேட்டரில் இப்போ போகக்கூடிய ஆடியன்ஸோடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நானே ஒரு டிப்ரெஷனில் தான் இருக்கேன். இப்போ நான் போகிறப்ப என்னால் மெதுவாக பேசுறது பார்த்தா எனக்கு தூக்கம் தான் வரும். ஏன்னா அவங்க brain is not ready to listen அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸில் பார்த்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு போக ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அப்போது இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நான் என்ன ஆக போகிறேங்கிறது பெரும்பாலானோருக்கு இருக்கும். மேக்ஸிமம் எப்படி இருக்கும்னா, ஆமாம் இப்படித்தான் ஒரு லைஃப் நாங்கள் வாழ்ந்தோம், அந்த கதையே அதுதான், இப்படித்தான் ஒரு வாழ்க்கை எல்லாருமே வாழ்ந்துட்டு இருந்தாங்க, இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த அவசர காலத்துல அவரு அந்த பழைய விஷயங்கள் மறந்துட்டார், பேரே தெரியல அப்படிங்கிறது தான்.
யா.
அந்த பையன் இவரை ஹீரோவை பார்த்து அவங்க வளர்ந்துருக்கான் அப்படின்லாம் ஒன்று இருக்கு. ஆனால் இவங்களெல்லாம் நம்ம கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். அகெயின் இது வந்து ஹியூமனிசம் தான். இந்த லைஃபே எப்படி இருக்கு, ஒரு வருஷம் எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, எங்கேயாவது ஒரு ஃபார்ம் லேண்டில் போயிட்டு பேசாமல் உட்காந்து ஒரு கைத்துக்கட்டில் போட்டுட்டு ஒரு இளநீ குடிச்சிட்டு உட்காரணும். வேற யாரும் அதுக்கு மேலே லக்ஸரியாக யாரும் யோசிக்கிறது கிடையாது. என்னன்னா at the end of the day நிம்மதி.
இதுதான் வந்து meiazhagan. இந்த விஷயத்தை உணர்றவங்களுக்கு இந்த படம் meiazhagan தேட்டரில் வந்தப்போ யாரும் ரசிக்கல, ஓடிடியில் எல்லாரும் வீட்டில் பார்த்தாங்க meiazhagan. எப்படி அவங்களுக்கு அது புரிஞ்சிச்சு, எப்படி அது ஹிட் ஆச்சு அப்படிங்கிறப்போ ரிலாக்ஸ்டாக உட்காந்து பார்க்குறப்ப, ஏன்னா வீட்டில் ஒரு ஓடிடியில் படம் பார்க்குறப்போ நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக எந்த ஒரு தடபுடலும் இல்லாமல் உட்காந்து பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு நாஸ்டாலஜியாவாக அது புரியுது. அப்படிங்கிறப்போ இப்போது லைஃப் ஸ்டைல் எப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா தேட்டருக்கு மூவி, ஓடிடி, வீட்டில் பார்க்குறது, யூடியூப்பு, இந்த மாதிரி வந்து நம்மளே வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுட்டோம்.
ம்.
முன்னாடி வந்து அப்படி கிடையாது. அதனால meiazhagan அப்படிங்கிறது ஓவராலாக யார் பார்த்துருப்பாங்க அப்படின்னா டார்கெட் ஆடியன்ஸு எயிட்டிஸ் நைன்டிஸ் தான், டூ கே கிட்ஸு கிடையாது.
ம்.
இன்னுமே அவங்களுக்கு வந்து எவ்வளோ நேரங்க ஒருத்தன் பேசிகிட்டே இருப்பான். ஏன்னா தன்னை உள்ளே வச்சு பார்த்தா மட்டுமே புரியும். நமக்கு ஒருத்தர் இருந்தான்ல, யார் அவன் யார் அவன் யார் அவன். இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு வந்து ஸ்வைப் தானே எல்லாமே. ஸோ அவங்களால இதை கனெக்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ குறை சொல்ல முடியாது, நீங்கள் ஏன் கனெக்ட் பண்ணி பார்க்கலன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல அப்படிங்கிறது தான்.
மேபி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ரிலேட் பண்ணியிருப்பாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா ரிலேட் பண்ணுவாங்க. மேபி அவங்க ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம், ஆமாம் எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்ல, அவங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அப்போ இது என்னன்னா லைஃப் டைம் மூவி. Meiyazhaganலாம் வந்து அந்த நேரத்தில் மட்டும் ரசிச்சுட்டு போகக்கூடிய படம் கிடையாது. எப்பெல்லாம் நாஸ்டாலஜியாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த டைமில் போடுறப்ப விஷயங்கள் நம்மளுக்கு புலப்பட்டுட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அது.
ம். ஹைப்பர் லிங்க்னு பேசும்பொழுது we already talk about colour grading also. அதில் வந்து Aranya Kaandam அந்த மூவி பற்றி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தீங்க. அதில் இந்தந்த விஷயங்கள் மாறுச்சு, ஒவ்வொரு தடவை கலர் பேலட் மாறும்போதும் it will give like ஒரு ட்விஸ்டிங்லேயே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எப்படி இருக்கும்?
அதாவது இந்த கலர் பேலட் அப்படிங்கிறது ஆடியன்ஸோடைய மனநிலைமையும் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவையும் எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான். ஒரு மாதிரி ஒரு கிரே டோன், ஒரு க்ரீன் டோன், அந்த டோன்ஸ் அவர் மாற்றிக்கிட்டே இருப்பார்.
ம்.
அந்த வயசானவருக்கு போகிறப்போ ஒரு டோன் இருக்கும், இந்த விமனுக்கு வரப்போ ஒரு டோன் இருக்கும், இந்த ரவுடிஸ்லாம் பேசுகிறப்போ அவங்களுக்கு ஒரு கிரே டோன் இருக்கும். இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையை சொல்ல வருது. அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு கிரே சைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படிங்கிறது தான்.
ஓகே.
ஒரு மாதிரி ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எப்படி அப்படின்னா அவ அந்த லேடி அங்கேருந்து போகணும். ஆனால் அந்த அந்த க்ரீன் ஷேட் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி டல் க்ரீன் ஷேட் மாதிரி போயிட்டுருக்கப்போ அவள் என்ன மாதிரியான ஒரு மன இறுக்கத்தில் அவள் இருக்கா, அது வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஃபைனலாக காட்டுவாங்கல்ல, அதில் தான் லைட்டாக ஒரு பிரைட்னஸ் வரும் அந்த ஸ்க்ரீனில்.
ம். ஓகே.
அதாவது அவளுக்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடச்சிருச்சு, let her கோ அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ஷேடு, ஒரு லைட்டிங்கு, ஒரு எஃபெக்ட்டு, இந்த டோனு, இது எல்லாமே நம்மளுடைய சைக்கலாஜிக்கலாகவே நம்மளை கூட்டிகிட்டே போகும். ஏன்னா நம்ம அந்த நேரத்தில் நம்ம அவனுடைய வாழ்க்கை இப்படி தான் பார்த்தாகணும். நெக்ஸ்ட் இவன் ஒரு டேஞ்சரான ஒரு ஜோனுக்கு வரான். ஆனால் அவன் வந்து டேஞ்சர் கிடையாது. யார்? அந்த வயசானவர்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட ஒரு காமெடி பீஸாவே ஆக்குவாங்க அந்த கதையில்.
ஓகே.
அந்த ஒரு டோன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சாகவும் இருக்காது, எல்லோவாகவும் இருக்காது, க்ரீனாகவும் இருக்காது. It's mixed tone. ஏன்னா அவருடைய வயசு, அவருடைய வாழ்க்கை முறைன்னு பார்க்குறப்போ அவர் டிம் ஆகிட்டே போகிறாரு அப்படிங்கிற விஷயத்த தான் அங்கே சொல்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா இருட்டில் பார்க்குற மாதிரி இருக்காது. அந்த இருட்டுக்குள்ளார ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்நாள் சூழ்நிலை எப்படி போகுது அப்படிங்கிறது தான் அதோடைய, இப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அதனால தான் அந்த அளவுக்கு இப்போ தியாகராஜ குமார் ராஜாவோடைய மைண்ட் செட்லாம் அவர்கிட்ட கேட்டால் அவரோட இன்டர்வியூஸ்லாம் நம்ம பார்க்குறப்போ மெனக்கெட்டு ஒரு கதை எடுத்த மாதிரிலாம் அவர் பேசவே மாட்டார்.
ஓகே. ம்.
எனக்கு எப்போ தோணுதோ நான் எடுப்பேன் அப்படின்னா it is already inbuilt.
யா.
அந்த இன்பில்ட்டான ஒரு விஷயம் இதுதான் லவ் டுவர்ட்ஸ் ஃபில்ம். இந்த படத்தை அவருக்கு வந்து அவுட்புட் இது நல்லா வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இது இவ்வளோ பெரிய ஒரு டேர்ன் ஓவர் கொடுக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
ஒரு படம் ஒரு பர்ஃபெக்டாக அதோடைய பேட்டர்னில் அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலே it's a successful movie. எந்த ஆடியன்ஸ் அதை வந்து பார்க்கணுமோ அந்த ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். மோஸ்ட்லி இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஹீரோவா, அப்போ இந்த ஹீரோட ஆடியன்ஸ் இப்படி தான் இருப்பாங்க. இது ஜென்ரலாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்போது பேக்கேஜாக போயிடுது எல்லாமே.
ஓகே.
இதில் ரெண்டு டான்ஸ் இருக்கணும், பாட்டு இருக்கணும், ஒரு குத்து இருக்கணும், திடீர்னு ஒரு ஃபைட் இருக்கணும், இந்த இடத்துல ஒரு பாம்பு பிளாஸ்ட் இருக்கணும், மொத்தத்தில் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க.
ம். ம். ம்.
இதே பேட்டர்னுக்குள்ளார ஸ்டோரி மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறப்போ பட் இது வந்து ஆடியன்ஸ்க்கு ஓகேப்படுது. ஏன்னா ஆடியன்ஸோடைய மனநிலைமை எப்படின்னா, இதில் பெருசாக நம்ம கதை எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. பட் ஸ்டில் நம்ம அந்த பாட்டு வரப்போ நம்ம கற்ற போகிறோம், நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம், it's an entertainment அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஜோன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான்.